ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு மதுரையில் அருகில் நிகழ்ந்த ஒன்றாகும். மதுரை உசிலம்பட்டி ரோட்டில் இருக்கிற சின்னஞ்சிறிய ஊர் அது. சம்மந்தப்பட்டவங்க கேட்டுக்கிட்டதுனால அந்த ஊரின் பெயரை நான் இங்கே குறிப்பிடலை. அந்த சின்னஞ்சிறிய ஊரில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. நூற்றாண்டுகள் கடந்த பழமை வாய்ந்த அம்மன் கோயில் அது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அந்த ஊர் மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்து ஊரில் இருக்கிற மக்களுக்கு நம்பிக்கை தெய்வமாக அந்த அம்மன் கோயில் விளங்குது. அந்த கோயிலில் பூசாரியாக மூணு பேர் வேலை பண் பண்ணுறாங்க. பூசாரி குடும்ப பரம்பரையின் கிட்டத்தட்ட ஏழாவது தலைமுறையாக அந்த கோயிலில் பூஜை செய்து வர்றாங்க. தற்போது உள்ள மூன்று பூசாரிகளில் முருகன் அப்படின்றவரும் ஒருத்தர். நாற்பது வயதான அவர் அம்மன் மீது ரொம்ப அபார பக்தி கொண்டவர். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாளில் ஒரு குறிப்பிட்ட நான்கு மணி நேரத்துக்கு அருள்வாக்கு சொல்லுவார் அந்த முருகன். அம்மனே பூசாரி வழியாக அருள்வாக்கு சொல்வதாக மக்கள் நம்பினாங்க. ஏன்னா முருகன் சொல்கிற வாக்குகள் அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்கும். பூசாரி வாக்கை மீறி எவரும் நடக்க மாட்டாங்க. அந்த அம்மன் கோயிலில் மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை வச்சு வேண்டிக் கொள்வாங்க. அப்படி வேண்டிக்கிட்டவங்க வேண்டுதல் கோரிக்கை நிறைவேறின பிறகு சம்மந்தப்பட்டவங்க தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுறது வழக்கம். பெரும்பாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தான் அந்த அம்மன் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். மக்கள் வேண்டுதல் பரிகாரங்களை செய்கிறதும் அந்த ரெண்டு கிழமையில தான் அதிகம். அப்படி ஒரு செவ்வாய்க்கிழமை நாளில் பூசாரி முருகன் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அங்கே வர்ற பக்தர்களுக்கு அர்ச்சனை செய்துக்கிட்டு வந்தார்.
அப்போ வந்து இன்னொரு பூசாரி டியூட்டிக்கு வர்றாரு. அவர்கிட்ட அர்ச்சனை விஷயங்களெல்லாம் ஒப்படைச்சிட்டு நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு, கிளம்புறாரு. கோயில் உள்பிரகாரத்தை சுற்றி ம சில மக்கள் சுற்றி நடந்து போனாங்க. சிலர் அடி பிரதட்சணம்னு சொல்லுவாங்க, பாதத்து ஒட்டி பாதம் வச்சு நடந்து போகிறது. இன்னும் சிலர் பால் குடம் எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்கள கண்காணிக்கிறதுக்காக பூசாரி முருகன் நடந்து போகிறார். உள்பிரகாரத்தையும் சுற்றிட்டு அம்மனை கும்பிட்டுட்டு தான் கிளம்புவார் அவர். அப்படி மக்கள் கூட்டங்களோடு கும்பிட்டபடி ஒரு பெண்ணுடைய ஆவி உருவம் ஒன்று பூசாரிக்கு முருகனுக்கு தென்பட்டது. அதை பார்த்துட்டு அவர் ஆச்சரியப்பட்டார். நல்லா உத்து கவனிச்சார். அது வந்து ஒரு பெண் உருவம்தான் அப்படின்றது நல்ல நிதர்சனமாக தெரிஞ்சுது. ஆனால் முகம், உடல், உருவம் இதெல்லாம் தெளிவு இல்லாமல் இருந்துச்சு. இந்த பூசாரிக்கு வந்து அவருக்கு மட்டும்தான் தெரியுது. ஏன்னா அது கூட நடந்து போகும்போது மற்றவங்க கண் பட்டு கண்ணில் பட்டிருந்தா பதறி இருப்பாங்க, ஓடி இருப்பாங்க பயத்தில். அதெல்லாம் அதனால் இவர் முடிவு பண்ணிக்கிறார், நமக்கு மட்டும்தான் தெரியுது அப்படின்னு. பூசாரி அது பின்னாடியே போகிறார், பார்த்துக்கிட்டே போகிறார். செகண்ட் ரவுண்டு அவங்க மக்கள் சுற்றி வரும்போது பார்த்தா அந்த உருவத்தை காணலை. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அந்த உருவம் தென்படாததுனால அவர் பூசாரி வீட்டுக்கு கிளம்பிட்டு போயிட்டார். அன்னைக்கு மாலை நேரத்தில் பூசாரி மீண்டும் மீண்டும் வீட்டிலேருந்து திரும்பின போது கோயில் உள்பிரகாரத்தில் அதே ஆவி நிற்பதை பூசாரி பார்க்குறார். பார்த்ததும் அந்த ஆவி உருவம் பூசாரியை நோக்கி வருது. பூசாரி அம்மனை வேண்டிக்கிட்டு அப்படியே நிற்கிறார். என்ன இருந்தாலும் அவருக்கும் கொஞ்சம் பயம்தான் வருது. கொஞ்சம் நடந்து வந்தது பூசாரிக்கு கிட்ட வராமல் கொஞ்சம் தூரத்துலேயே நின்று அவரை பார்க்குது. அதுக்கப்புறம் வந்து உள்பிரகாரத்தை நோக்கி சுற்ற ஆரம்பிக்குது. அப்படின்னா இந்த ஆவி காலையிலேருந்து கோயிலே தான் இருக்குது போல் இருக்கு அப்படின்னு அவர் நினச்சிக்கிறார் பூசாரி. பூசாரி முருகன் இது பற்றி தன் சக பூசாரிகள்கிட்ட கே கேட்குறாரு, உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு. ஆனால் அவங்க யாரும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. தனக்கு மட்டும் ஏன் தெரியுதுன்னு புரியலையேன்னு குழப்பம் அடைகிறார் பூசாரி. அடுத்த நாள் அமாவாசை தினம்ன்றதுனால அன்னைக்கு காலையில் பத்து மணி முதல் மதியம் ரெண்டு மணி வரலும் பக்தர்களுக்கு பூசாரி அருள்வாக்கு சொல்கிறது வழக்கம். அன்னைக்கும் பூசாரியிடம் அருள்வாக்கு கேட்க சுமார் நாற்பது பேர் வரையிலும் காத்திருந்தாங்க. பெரும்பாலானவங்க பெண்கள். அம்மன் அருள் மூலமாக பூசாரி வந்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு அவங்க பிரச்சனைகளை கேட்டு தீர்வுகள் சொல்கிறது. அந்த இடத்துல பூசாரி மட்டும்தான் அவர் இருப்பார். ஃபுல் கான்ஷியஸ் இருக்கும், அதாவது முழு நினைவோடு இருப்பார். ஆனால் அவருக்கு வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தானாகவே வெளிப்படும். அம்மன் தான் அவரை இயக்குறதுன்னு சொல்லி தெரியும். அப்போ தான் பார்க்குறார் பூசாரி, அந்த உட்காந்துருக்கிற பெண்கள் மத்தியில் அந்த ஆவியும் உட்காந்துருக்கு.
அந்த ஆவி ஏன் அருள்வாக்கு கேட்குறவங்க மத்தியில் உட்காந்துருக்கு அப்படின்னு பூசாரிக்கு புரியல. அன்னைய தினம் வந்து எல்லாருக்கும் அருள்வாக்கு சொல்லி முடிக்கிற வரையிலும் அந்த ஆவி அங்கேயே உட்காந்துருந்தது. இது அவர் கண்ணுக்கு தெரியுது. பிறகு அது தானாகவே மறைஞ்சு போச்சு. கோவிலில் தன் கண்களுக்கு தோன்ற ஆவி தன்னிடம் எதையோ சொல்ல விரும்புதுன்றது மட்டும் அந்த பூசாரிக்கு தெரிய வருது. ஆனால் ஆவியின் எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு கொள்ள புரிஞ்சுக்கிற ஆற்றல் தனக்கு இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டார். அதை தெரிஞ்சு கொள்ளணும்னு நினச்சி நம்மளுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்தார். அவர் பார்க்குறதுக்கு நடி நடிகர் வினு சக்கரவர்த்தி மாதிரியே இருந்தார். அதே மீசை, அதே தோற்றம், நெத்தியில் விபூதி பட்டை, குங்குமம், இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா கம்பீரமாகவும் இருந்தார். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். அவர் சொன்ன பதில்களினுடைய சாராம்சத்தை இங்கு தெரிவிக்கிறேன். அந்த பெண் ஆவி உருவம் பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு பெண்ணு. அந்த கோயில் அம்மன் மேலே ரொம்ப பக்தி உள்ள ம மகள். பக்கத்து ஊராக இருந்தாலும் அடிக்கடி வருவாங்க. வாரம் தவறாமல் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. அது வரும்போதெல்லாம் ஏதாவது தன் பிரச்சனையை சொல்லி அதை தீர்த்து வைக்கணும், நீ இப்படி செய்தால் நான் உனக்கு அங்க பிரதட்சணம் செய்கிறேன், அடிப்பாதம் வச்சு நடக்கிறேன், பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு எப்படி வேணாலும் வேண்டிக்குவார். அதே மாதிரி கோரிக்கை நிறைவேறும் போது அதை சொன்னபடி செய்திருவாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அந்த பெண்மணியினுடைய மகன், இருபது வயசு மகன், காலேஜுக்கு பைக்கில் போனபோது விபத்துக்குள்ளாகி பயங்கர காயம் போட்டு சீரியஸான நிலையில் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுறான். உயிர் பிழைக்கிறதே கடினம்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. அதனால் அந்த அம்மா வந்து அம்மனை பார்த்து மகனை பிழைக்க வைக்கணும், அப்படி செய்தால் நான் கோவிலில் அன்னதானம் செய்கிறேன், அங்க பிரதட்சணம் செய்கிறேன், எனக்கு தலைக்கு மொட்டை போட்டுக்கிறேன் அப்படின்னு மூணு கோரிக்கை வைக்கிறார். வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிச்சுது. அதாவது பையனுடைய நிலைமை சீரியஸ்ன்னு சொன்னது போய் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு மனசு கேட்கல. மீண்டும் கோயிலுக்கு ஓடி வர்றாங்க. என் உயிரை வேணாலும் கொடுக்குறேன், என் மகனை காப்பாற்றுங்க அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதே மா அதுக்கப்புறம் வந்து மகன் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிடுறான், நல்லா பிழைச்சி வந்துடுறான் ஆஸ்பத்திரியை விட்டு. அதுக்கிடையில் வந்து மக இந்த அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்து திடீர்னு இறந்தும் போயிட்டாங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறிச்சோ அல்லது விதி அப்படி இருந்ததோ தெரியாது, ஆனால் நிகழ்ந்து போச்சு. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உடையதாக தான் பார்க்கப்படுது. அம்மன்கிட்ட கோரிக்கை வச்சோமே அது நிறைவேறிச்சு, ஆனால் வந்து நம்ம சொன்னபடி நம்ம இப்போ வேண்டுதலை நிறைவேற்றலையே, அதுக்குள்ளே நமக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அந்த அம்மா வருத்தப்பட்டு கோயிலுக்கு வந்து வந்து போகிறாங்க. எப்படி நிறைவேற்றுறதுன்னு தெரியல. ஏன்னா உடல் இல்லை, அது அவங்க இருக்கிறத யாரும் உணரவும் முடியல. அதனால தான் வந்து இப்படி வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க அம்மன்கிட்ட. நான் வேண்டிக்கிட்டது உண்மைதான், அதுக்காக நீ என்னை எடுத்துக்கிடுவியா, உனக்கு நான் என்ன செய்கிறது அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க ஆவி நிலையில் இருந்துக்கிட்டே. பூசாரிக்கு இப்போ தான் புரியுது. ஒரு அம்மா வருவாங்க, எனக்கு ஞாபகம் வருதுங்க, அநேகமாக அவங்களா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பத்மான்னு பேர் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சித்தர் அதை ஆமோதிக்கிறார். நான் அவங்க கணவர்கிட்ட சொல்லி நான் நிறைவேற்றி வைக்கிறேங்க அப்படின்னார். நீ வந்து நிறைவேற்றுறது இருக்கட்டும், அந்த பையனை வந்து மொட்டை அடிச்சிக்க சொல்லு, அவனை வந்து அன்னதானம் அவன் கையால் செய்ய சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புனார் சித்தர். அதே மாதிரி செய்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆத்மா தென்படலைன்னு சொல்லி ஃபோனில் சொன்னார். நம்ம நேயர்கள் பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதாவது பகலில் ஆவி தெரியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம். கோயிலுக்குள்ளெல்லாம் வருமா ஆவி, சாமியை கண்டு பயப்படாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வரும், பகல்லையும் தெரியும். ஆற்றல் அதிகம் யாருக்கு உள்ளதோ அவங்க கண்ணுக்கு தான் காட்சி கொடுக்குது. பூசாரிகள் மூணு பேர் இருந்தாலும் அதில் இவருக்கு மட்டும்தான் உடல் ஆற்றல் அதிகமாக இருந்தது. அதனால தான் அம்மனே அருள்வாக்கு சொல்லிச்சு இவர் மூலமாக. அது அது ஒரு வகையான மீடியம்ஷிப் தான் சொல்லணும். அதனால தான் இவர் கண்ணுக்கு அந்த ஆவி தெரிஞ்சுது. எப்படியோ தீர்வு கண்டுபிடிச்சி அதை நிறைவேற்ற வச்சுட்டார். அந்த ஆவிக்கு விமோசனம் கொடுத்துட்டார் அந்த பூசாரி. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா, என்னுடைய பேர் பிரகாஷ். நான் கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஐயா. ஒரு கோயிலுக்கு போனால் அந்த கோயிலை மட்டும்தான் பார்த்துட்டு வரணும், வேறு கோயிலுக்கு போனால் அந்த அருள் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மை ஐயா? உதாரணத்துக்கு திருவண்ணாமலைக்கு போனால் பக்கத்துலேயே பர்வதமலைன்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகலான்னு பார்க்குறேன். ஆனால் ஒரு கோயிலுக்கு போனால் மட்டும்தான் அருள் வரும், அடுத்த கோயிலுக்கு போனால் அந்த அருள் கிடைக்காதுன்றாங்க. அதை உண்மையான்னு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா.
இது தவறான கருத்துங்க. அப்படின்னா வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறாங்களே, பல கோயில்களை பார்த்துட்டு வராங்களே, ஒரு வாரம் நாலு நாள் அஞ்சு நாள், அதெல்லாம் வந்து அவங்க வேஸ்ட்டாக அவங்க போகிறது. நீங்களே சிந்தனை பண்ணி பாருங்கள். எதுவும் பயன் இல்லாமல் கிடையாதுங்க. இறைவன் தரிசனம் வந்து எப்போவுமே நல்லது தான். நம்முடைய கர்மாவனுடைய வெயிட்டை குறைக்கும், பரு பலுவை குறைக்கும்.
கண்டிப்பாக பலன் உண்டு. அதுக்காக நீங்கள் கோயிலுக்கு போகாமல் இருக்காதீங்க. ரெண்டு மூணு கோயிலுக்கு போங்க, முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அதே சமயத்தில் எந்த கோயிலுக்கு போனாலும் நம்மளுடைய கர்மாவை பொறுத்து தான் அருள் கிடைக்கும். மிகப்பெரிய பாவியாக இருக்கான், ஏகப்பட்ட கர்மா வச்சுருக்கான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு வந்து அருள் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அதை அனுபவிக்க வச்சு தான் கொடுப்பாங்க, உதவி பண்ணுவாங்க. இறைவனாக இருந்தாலும் நம்ம கர்மா பார்த்து தான் உதவி செய்வார். நான் உதாரணம் கூட சொல்லியிருக்கேன். நம்ம போகிறோம், சாமி கும்பிட்றதுக்காக போகிறோம் கோயிலுக்கு. ஆனால் சதா சர்வகாலமும் கோயிலே வந்து இறைவனுக்கு தொண்டு செய்கின்ற அர்ச்சகர் குடும்பத்திலே எவ்வளோ பிரச்சனைகள். அதுக்கு என்ன காரணம்னு சிந்தனை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது உண்மைன்றது புரிஞ்சுக்குவீங்க.
ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் சித்திரையா அவர்களுக்கும் வணக்கம். ஐயா, எனக்கு ஒரு கேள்வி உள்ளதுங்க ஐயா. என்னவென்றால், இப்பொழுது நான் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று இறைவனை மனதார வணங்கும் பொழுது என்னை அறியாமல் எனக்கு எனக்கு கொட்டாவி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதுங்க ஐயா. அது ஏனென்று புரியவில்லை. இது கோவிலில் மட்டும் நிகழவில்லை. கோவில், சித்தர் ஜீவ சமாதிகள், இங்கு எங்கு சென்று நான் மனமுருகி வழிபட வழிபாடு செய்து செய்கிறேன் என்றால் உடனே கண் அதிலிருந்து என்னை தொடர்ந்து கொட்டாவி வந்து கொண்டே இருக்கிறது. இது எதனால் என்று ஏதாவது காரணம் இருந்தால் கூற முடியுமாங்க ஐயா?
இந்த கேள்வியை சித்தர் ஐயா கிட்ட கேட்டேன். கேட்டதுக்கு அவர் சொன்னார், அந்த மகனோடு, அதாவது உங்களோடு ஒரு ஆத்மா இருக்குது, நல்ல ஆத்மா தான் அது, கெடுதல் பண்ணலை, இவரோடு இருந்துக்கிட்டு அதனுடைய விருப்பங்களை தணிச்சிக்குது இவர் மூலமாக அப்படின்னார். அதாவது சா ஆகாரம் சாப்பிட்றது, குடிக்கிறது, குடிக்கிறதுன்னா பானங்கள், மதுவை பற்றி நான் சொல்லலை, இந்த மாதிரி தனிச்சிக்குது, அது அதனுடைய கொட்டாவி தான் இது இவர் மூலமாக வெளிப்படுது அப்படின்னு சொன்னார். இதற்கு மேலே ஏதாவது தகவல் தேவைன்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் தாங்க வரணும்.
ஐயா வணக்கம். நான் தான் வெற்றிவேல் பேசுகிறேன் திருவண்ணாமலையிலேருந்து. ஐயா, எனக்கு இந்த வாரம் ஒரு கேள்வி இருக்குங்க ஐயா. ஸோ நம்ம இவ்வளோ வருஷம் பார்த்ததுல நம்மளுக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, ஒரு ஆத்மா, ஒரு உயிர் போகுதுன்னா அந்த உயிர் தான் சில வருஷம் இல்லை பல வருஷம் கழித்து வந்து திரும்பி இன்னொரு உடல் எடுத்து அது பிறக்குதுங்க, சரிங்களா? ஸோ அந்த உயிர் தான் மாறி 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 பிறக்குது, அந்த அந்த கர்ம வினை தீர்ற வரைக்கும், அது மோட்சம் அடைகிற வரைக்கும். ஸோ அப்படி பார்த்தா இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு ஒரு லட்சம் உயிர் நம்மளுக்கு இப்போ வந்து பூமியில் பிறந்திருக்குன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் உயிர் வந்து இறந்துட்டாங்கன்னு வச்சுங்க. ஸோ அந்த ஐம்பதாயிரம் உயிர் தான் திரும்பி பிறக்க போகிறாங்க, சரிங்களா? அது இன்ஸ்டால்மெண்ட்டில் எப்படினாலும் பிறக்கலாம் அது. பட் அப்படி நம்ம டோ அப்படி டோட்டலாக பார்த்தோம்னாலும் ஸோ அந்த பாப்புலேஷன் வந்து அந்த தொகையில் அந்த அதுக்கு சுற்றி தான் இருக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது கோ லட்சத்துலேருந்து இப்போ கோடியில் போய் இப்போது அது அதையும் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அந்த அவ்வளோ ஆத்மாக்கள் எங்கேயா இருக்குது, எங்கேருந்து வராங்க அவங்களாம்? ஸோ ஸோ எதுனா வேறு கிரகத்துலேருந்தும் சில பேர் இங்கே வந்து பிறவி எடுக்கிறாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குங்கய்யா. இதுக்கான பதில் நீங்கள் சித்தரையா கிட்ட கேட்டு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
எங்கிருந்து வருதுன்னு கேட்குறீங்க. பூமியில் வந்து ஜனத்தொகை பெருகிற மாதிரி இதை விட மூணு பங்கு நாலு பங்குக்கு மேல் ஜனத்தொகை ஆவிகள் உலகத்துலேயும் உண்டு அப்படின்னு சொல்கிறார் சித்தர். அங்கிருந்து தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறார். இதுதான் அடிப்படை உண்மை. அங்கே இருக்கக்கூடியவங்க மறுபிறப்பின் மூலமாக இங்கே வந்துக்கிட்டே இருக்காங்க. அதுதான் காரணம் மக்கள் தொகை பெருகிறதுக்கு.
ஐயா வணக்கம் ஐயா, நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க, குமார் பேசுகிறேங்க. இப்போ ஆவிகள் கட்டப்படுதல், ஆவிகள் கட்டுதல் அப்படின்னு என்னங்கய்யா? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கய்யா. நன்றிங்கய்யா.
உங்களை நாற்காலியில் உட்கார வச்சு கயிறு கொண்டு கட்டுறோன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு அனுபவம். அசைய முடியாமல் திணற க வெளியில் வர முடியாமல் நாற்காலியை விட்டு எழுந்திரிக்க முடியாமல் அவ கஷ்டப்படுவீங்க. அதே மாதிரி ஆவிகளை கட்டுறதுன்னு ஒன்று உண்டு. அது வந்து மந்திர கட்டு போடுறது. நமக்கு வந்து உடம்பு தி திடமாக இருக்கிறதுனால கயிறு கொண்டு கட்டலாம். ஆனால் புகை மாதிரி இருக்கக்கூடிய உருவத்துக்கு எப்படி கட்டுவீங்க? அந்த கயிறு எந்த கயிறு கொண்டு கட்ட முடியும்? அதனால் மந்திரத்தினால் கயிறை உருவாக்கி அந்த கயிற்றை கொண்டு கட்டுறது. ஒரு மனிதனை கட்டுப்படுத்துறது மாதிரி தான் அதுவும் கட்டுப்படுத்தும் ஆவிகளை. நான் சொன்ன மாதிரி உங்களால் எழுந்திரிக்க முடியாது, கஷ்டப்படுவீங்க இல்லையா சேரோட. அந்த மாதிரி அந்த ஆவியும் உட்காந்து கஷ்டப்படும். எங்கேயும் ப ட்ராவல் பண்ண முடியாது, விடுவிக்கப்பட முடியாது, ஒரு சிறைவாசம் மாதிரி அதுக்கு இருக்கும். அதுதான் வந்து பிரச்சனை. அதுக்கு வந்து சில ஆத்மாக்கள் நம்ம குடும்பத்திலே பிறந்த கன்னி ஆத்மாக்கள் இல்லை வேறு ஏதாவது அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து அதனுடைய தொல்லை தாங்க முடியாது, நம்ம கெடுதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை உணர்ந்து கொண்டவங்க அந்த ஆத்மாவுக்கு கட்டு போட்டுருவாங்க. கட்டு போடுறதுன்றது இது இந்த அடிப்படையில் வந்தது தான். சிலர் ஒரு குடும்பத்துக்கு கெடுதல் பண்ணுவாங்க, அதாவது ஏவல் சூனியம் வச்சு கொலை பண்ணுருவாங்க. அதாவது சூனியம் வைக்கும்போதே மரணம் வரணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மந்திர உச்சாடனம் செய்தால் யாருக்கு கிரகங்கள் எதிராக இருக்கோ அவங்களுக்கு வந்து மரணம் வந்துடும். அந்த மரணம் அடைஞ்ச பிறகு அதை உணர்ந்துக்கிட்டு இவன் தான் காரணம் நம்ம சாகிறதுக்கு அப்படின்னு சொல்லி அது வந்து பழி வாங்கிடும்ன்றதுக்காக பார்த்துக்கிட்டே இருந்து அது உயிர் போன உடனே அதுக்கு வந்து மந்திரக்கட்டு போட்டுருவாங்க.
இதெல்லாம் இன்றைக்கும் நடக்குது. கட்டு எப்படி போடப்படுகிறதோ அதே மாதிரி இன்னொரு ம மந்திரம் மூலமாக அதை விடுவிக்கவும் முடியும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.